ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? ஸோ வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் தான் வந்திருக்கிறோம். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து எது வாங்கினாலும் சரவணால தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களாண்ட சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா காய்கறியே இல்லை, மல்லிகை பொருளும் இல்லை, எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஸோ எப்போவுமே வந்து மாதம் ஃபஸ்ட்டுலேயே வாங்கிடுவோம். இப்போ வந்து எனக்கு உடம்பு ரொம்ப சோர்வாக டயர்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வெயிலெல்லாம் எங்கேயோ போக வேண்டாம், சத்தமாக இருக்குது, வெயிலெல்லாம் எங்கேயோ போக வேண்டாம், நம்ம இருக்கிறத வச்சு பக்கத்துலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சா நம்ம பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கால் கிலோலாம் வாங்கினா செம்ம ரேட்டு வருது. ஓகே நம்ம போய் மொத்தமாகவே வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நானும் வீவாவும் வெயில் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாயிடுச்சு. டயர்டாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் வீட்டுக்கும் தேவையான பொருள் வாங்கணுமே, வேறு என்ன பண்ணுறது? நமக்கு இந்த இதில் தான் வந்து காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக விற்கிது. அவரும் வந்துட்டார். அதனால் வந்து
வாங்க தக்காளி வெங்காயம் வாங்கலாம்.
தக்காளி வெங்காயம் வாங்கலாமா? ஸோ அதனால் எப்போவுமே நம்ம இங்கே வாங்குறது தான் வழக்கமான ஒரு கடை தான். அதனால் நம்ம வந்துட்டோம். நம்ம ஷாப்பிங் மால்னு சொல்ல மாட்டோம், நமக்கு இது ஒரு கடையாகவே ஆகி போயிடுச்சு. ஏன்னா ஆ கடை தானா?
பாரு, உங்க சொந்தக்காரங்க நிக்கிறாங்க பாரு மேல.
பாருங்க எவ்வளோ திமிர் பாருங்க. அங்கே எங்கள் சொந்தக்காரங்களா அவங்கெல்லாம். அஜினேரு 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 பிள்ளை அப்படின்ற மாரி வந்து தளபதி கடைக்கு வந்தாயிடுச்சு நம்ம.
அதான் உங்க சொந்தக்காரங்க நிக்கிறாங்க பாரு.
மக்களே இந்த எங்கள் சொந்தக்காரங்களாம் நிற்கிறாங்க பாருங்க. மக்களே, அவர் மேக்கப் போட்டு அழகாக இருக்கிறாரு. அந்த மாரி அவர் மாரி மேக்கப் போட்டு நம்ம அழகாக முடியாது. கடைக்கு வந்தாலே மூச்சு வாங்குன்ற மாரி வந்து ஆஹா ஏசி காத்துறேன்.
காத்து வாங்கி வந்தாலே இங்க கொஞ்சம் காத்து வாங்குறது நல்லது.
ஆமாம், ஏன்னா கீழே ஏசி இருக்குது பார்த்துங்க.
தோழி,
கேமரா அழுக்காகுது பாப்பா.
காத்து காத்து
எங்க காத்துக்கோசரமே அவர் எங்கெங்கெல்லாம் நிற்கிறாரோ அங்கெல்லாம் நிற்க வைக்கிறாரு என்ன.
முடியல, அடிக்கிற வெயிலுக்கு உள்ள இருக்கிறதெல்லாம் அவிஞ்சிர போகுது.
ஆமா, போகலாமா?
பாதி ஏசி வேஸ்ட்.
தலைவர் பாட்டு ஓடி நிற்குது, காப்பிரைட் கேட்க போகுது. வழியா பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் நானும் வியூவும் பூந்து வாங்கின்னு வந்துட்டோம் ஒரு வழியா.
கியூ தான் ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், பில் கவுண்டருக்கும் வந்தாயிடுச்சு. கியூவில் நின்று நின்று கால் தான் வலிக்குது. ஏற்கனவே டயர்டாக இருக்குது, இதில் வேற இன்னும் டயர்டாக ஆகிருப்போகுது. எவ்வளோ நேரம் நிற்கிறது? ஒரு வழியாக பாதி பாதியாக நவுந்து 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 கவுண்டர் வண்டியே வந்துட்டோம்.
வீவா மூஞ்ச தொங்குது, லைனில் நிற்கிறாங்களே நிற்கல.
ம்.
மக்களே, சேர டெமோ பார்க்குறேன் எப்படி இருக்குது. 479 ரூபாவா? பக்கத்தில் இருக்குது 700 சில்லறையா? அதுக்கு இதே ஓகேல. அதனால டெமோ பார்க்குறேன் எப்படி இருக்குது குவாலிட்டின்னு பார்க்குறேன். வீவா நான் உருட்டிடுவேனே,
கீழே ஊந்து பாரு, இன்னும் நல்லா இதை பார்க்கலாம். அதுதான் சொல்கிறேன், சேர் ஓடிதா இல்லை நீ ஓடிக்கிறான்னு பார்க்கலாம்.
நான் உருட்டிடுவேன். அதனால சூப்பராக தான் இருக்குது. இப்போ வாங்கிட்டு போயிடலாம். நாங்கள் வந்தது வாங்கின்னு போக முடியாது இப்போ. அதனால நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கினா. அந்த கீழே இருக்கிற கலர் சூப்பராக இருக்குது பாருங்க.
நல்லா இருக்கு. போதுமா?
ஓகே மக்களே, நம்ம இப்போ வந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் நின்றுட்டு ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு, ஷாப்பிங்னா வேறு ஷாப்பிங்கில் ஷாப்பிங் மால் போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
சாப்பிட்றதுக்கு தான் வழி இல்லை இன்னைக்கு, செம ரஷ்ஷு.
ஆமாம், சாப்பிட்றதுக்கு தான் வழி இல்லை, செம்ம ரஷ்ஷாக இருக்குது. அதனால நம்ம கிளம்பிட்டோம். வெயிலுக்கு அதுக்கும் அந்த கூட்டத்துக்கு ஏற்கனவே டயர்டு, ஒன்றுமே முடியல. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. Okay, bye bye. So காய்கறிலாம் வாங்கணும்னா சரவணா ஸ்டோர் வந்து கண்டிப்பாக வாங்க, நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 2-3 வாரம்னா கூட.
பாடி சரவணா வாங்க.
பாடி சரவணா ஸ்டோர் வாங்க, சென்னை பாடி சரவணா. பாய் மக்களே.